إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நல்ல நீயத்துகளுடன் அல் குர்ஆனை ஓதுங்கள். உண்மையில் அல் குர்ஆனை பெரும்பாலும் ஓதக்கூடியவர்கள் அதை ஓதி முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் பெரும்பாலும் ஓதுகிறார்கள். ஆனால் நாம் ஓதும்போது இந்த நல்ல நீயத்துகளுடன் ஓதினால் நிச்சயமாக அந்த நட்பாக்கியங்களுக்குரியவர்களாக நானும் நீங்களும் மாறுவோம். அற்புதமான இறைவேதமாகிய திருக்குர்ஆன் உண்மையில் அல்லாஹு தஆலா முழு உலகத்துக்கும் அகிலத்தாருக்கும் நேர்வழி காட்டக்கூடியதாக, மனித குலத்துக்கு நல்வழி காட்டக்கூடியதாக அதை இறக்கி அருளியிருக்கிறான். எனவே அல் குர்ஆனை நானும் நீங்களும் ஓதும் போது இந்த நல்ல நீயத்துகளை வரவழைத்து கொள்ள வேண்டும். அதில் முதலாவதாக, யா அல்லாஹ், இந்த திருக்குர்ஆனின் மூலம் எனக்கு நேர்வழியை வழங்குவாயாக. அல் குர்ஆனை நானும் நீங்களும் ஓதும் போது, யா அல்லாஹ், இந்த திருக்குர்ஆனின் மூலம் எனக்கு நேரான வழியை காட்டுவாயாக என்ற அந்த நல்ல நீயத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்வது. அதே போன்று என் அருமை சகோதரர்களே, யா அல்லாஹ், இருள்களிலிருந்து என்னை பிரகாசத்தின் பக்கம் இதன் மூலம் என்னை வெளிப்படுத்துவாயாக. என்னை இருள்களிலிருந்து பிரகாசத்தின் பால், அந்த பிரகாசத்துக்குள் என்னை நுழைவிக்கச் செய்வாயாக. அல் குர்ஆனை ஓதும் போது, யா அல்லாஹ், இந்த குர்ஆனின் மூலம் எனது நோய்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக. எனது உள நோய்களுக்கும் உடல் நோய்களுக்கும் எனக்கு ஷிஃபாவை, நிவாரணத்தை தருவாயாக என்ற அந்த நல்ல நீயத்தோடு நாம் ஓதுவது. அதேபோன்று உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கடுமையான தன்மைகள், கல் நெஞ்சம், இவைகள் இல்லாமலாகி உள்ளம் நெகிழக்கூடியதாக, உள்ளம் அந்த கடுமையான தன்மையிலிருந்து நீங்க வேண்டும் என்ற அந்த உயரிய நீயத்தோடு நாம் குர்ஆனை ஓதுவது.
அதேபோன்று யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறக்கூடியவர்களில் என்னை ஆக்குவாயாக, உன்னை நினைவு கூறக்கூடியவர்களில் என்னை ஆக்குவாயாக என்ற நியத்தோடு நாம் ஓதுவது. அதேபோன்று இந்த குர்ஆனின் மூலம் எனது ஈமான் அதிகரிக்க வேண்டும், எனது யகீன் அதிகரிக்க வேண்டும் என்ற அந்த நல்ல நீயத்தோடு ஓதுவது. நீ எவற்றையெல்லாம் கட்டளையிட்டாயோ ஏவினாயோ அவற்றை நான் எனது வாழ்வில் செயல்படுத்த வேண்டும், எவற்றை நீ தடுத்தாயோ அதிலிருந்து நான் முழுமையாக விலகிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த நல்ல நீயத்தோடு ஓதுவது. குர்ஆனை ஓதுவதன் மூலம் கிடைக்கும் பல மடங்கு நன்மைகள் எனக்கு இதன் மூலம் கிடைக்க வேண்டும். குர்ஆனை ஓதுவதன் மூலம் என்னென்ன நன்மைகள் எல்லாம் வாக்களிக்கப்பட்டிருக்கின்றனவோ அந்த நன்மைகள் எல்லாம் எனக்கு பல மடங்காக கிடைக்க வேண்டும் என்ற அந்த நீயத்தோடு நாம் ஓதுவது. குர்ஆன் நாளை மறுமையில் எனக்கு ஷஃபாஅத்து செய்ய வேண்டும், உனக்கு முன்னால் குர்ஆன் எனக்காக பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற நல்ல நீயத்தோடு நாம் குர்ஆனை ஓதுவது. அல் குர்ஆனை நாம் ஓதுவதன் மூலம் எனது அந்தஸ்துகள் நாளை மறுமையிலே உயர வேண்டும், எனது அந்தஸ்துகள் சுவர்க்கத்திலே உயர வேண்டும், நான் சுவர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த நீயத்தோடு நாம் ஓதுவது. இந்த குர்ஆனை ஓதுவதன் மூலம் உனது வார்த்தைகளை உனது கலாமை ஓதுவதன் மூலம் உனது நெருக்கம் எனக்கு கிடைக்க வேண்டும், உனது நெருக்கம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நீயத்தோடு ஓதுவது. குர்ஆனை ஓதுவதன் மூலம், அதாவது உனக்குரியவர்கள் என்று நீ சிறப்பித்து சொன்னாயே அவர்களில் நீ என்னை ஆக்கி அருள வேண்டும் என்ற நீயத்தோடு ஓதுவது. குர்ஆனை ஓதுவதன் மூலம் யா அல்லாஹ், நரகத்திலிருந்தும் உனது அதாபிலிருந்தும் என்னை காத்தருள்வாயாக என்ற அந்த நீயத்தோடு ஓதுவது. அதே போன்று குர்ஆனை ஓதும் போது யா அல்லாஹ், உனது நெருக்கத்தை பெற்ற மிக நெருக்கமான அடியார்களில் நீ என்னை ஆக்குவாயாக என்ற நீயத்தோடு ஓதுவது. குர்ஆனை ஓதுவதென்பது அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதை விடவும் சிறப்புக்குரியதாக அல்லாஹுவை திக்ரு செய்வது இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய திக்ரில் மிக உயர்ந்ததாக குர்ஆன் இருக்கிறது. எனவே குர்ஆன் ஓதும் போது அந்த மகத்தான சிறப்பு கிடைக்க வேண்டும் என்ற அந்த நீயத்தோடு ஓதுவது. குர்ஆனை ஓதுவதன் மூலம் நாளை மறுமையில் சிறப்புக்குரிய மலக்குகளோடு இருப்பார்கள். குர்ஆனை அழகிய முறையில் தரம்பட ஓதக்கூடியவர்கள் சங்கைக்குரிய மலக்குகளோடு இருப்பார்கள். எனவே அந்த உயர்ந்த சிறப்புக்குரியவனாக என்னை ஆக்குவாயாக என்ற அந்த நீயத்தோடு குர்ஆனை ஓதுவது. குர்ஆன் நாளை மறுமையில் எனக்கு ஆதாரமாக வர வேண்டும், எனக்கு எதிராக வந்துவிடக்கூடாது, எனக்கு குர்ஆன் ஆதாரமாக வர வேண்டும் என்ற நல்ல நீயத்தோடு நாம் குர்ஆனை ஓத வேண்டும்.
குர்ஆனை ஓதும் போது அல்லாஹுடைய உயரிய திருநாமங்கள், அவனது அழகிய பண்புகள் இவற்றை அறிந்து எனது ஈமானை நான் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அந்த நியத்திலே குர்ஆனை ஓதுவது. குர்ஆனை சிரமப்பட்டு ஓதக்கூடியவர் தனக்கு இரண்டு கூலிகள் இருக்கின்றன. எனவே சிரமப்பட்டு ஓதக்கூடியவர் தனது தனக்கு இரண்டு கூலிகள் கிடைக்க வேண்டும் என்ற அந்த நல்ல நீயத்தோடு ஓதுவது. அதே போன்ற அருமை சகோதரர்களே, குர்ஆன் எவற்றையெல்லாம் கட்டளையிடுகிறதோ அவற்றை எனது வாழ்விலே செயல்படுத்த வேண்டும். குர்ஆன் கூறக்கூடியவற்றை நான் எனது வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அல்லாஹுடைய தூதரின் பண்புகளை பற்றி கேட்கப்பட்ட போது அவர்களுடைய பண்புகள் அல் குர்ஆனாகத்தான் இருந்தது என்று குறிப்பிட்டார்கள். எனவே குர்ஆனின் படி நான் வாழ வேண்டும், குர்ஆனின் படி எனது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் எனது கபருக்கு பிரகாசமாக பேரொளியாக இருக்க வேண்டும். குர்ஆன் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டது போன்று சூரத்துல் பக்ரா, ஆல இம்ரான் அத்தியாயங்கள் ஒருவருக்கு நிழல் கொடுக்கக்கூடியதாக நிழலிட்டுக் கொண்டு நாளை மறுமையில் வரும் என்று சொன்னார்களே, அந்த சிறப்புகளை நான் குர்ஆனின் மூலம் பெற வேண்டும். குர்ஆன் எனக்கு முன்னால் வர வேண்டும், குர்ஆன் எனக்கு பிரகாசமாக இருக்க வேண்டும், குர்ஆன் எனக்கு ஆதாரமாக இருக்க வேண்டும் என்ற இந்த நல்ல நீயத்தோடு நாம் குர்ஆனை ஓத வேண்டும். யா அல்லாஹ், இந்த குர்ஆனுடைய ஆழமான விளக்கங்களை எனக்கு தருவாயாக. குர்ஆன் ஆழமான விளக்கங்களை உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கிறது, அற்புதமான விளக்கங்களை உள்ளடக்கியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அற்புதமான விளக்கங்களை எனக்கு தருவாயாக, அந்த விளக்கங்களுக்காக எனது உள்ளத்தை திறந்து விடுவாயாக என்ற இந்த நல்ல நீயத்தோடு நாம் குர்ஆனை ஓத வேண்டும். இப்படி என் அருமையான சகோதரர்களே, அல் குர்ஆனோடு ஒரு உயிரோட்டமான தொடர்பை நானும் நீங்களும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை திறந்தவுடன் அதை ஓதி முடிப்பது மாத்திரம் நமது நோக்கமாக இருந்துவிடக்கூடாது. குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மைகள் உண்டு. இன்னும் எத்தனையோ சிறப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த சிறப்புகளை எல்லாம் நாம் அடைய வேண்டும். வெறுமனே ஏதோ ஏதோ ஒரு சடங்காக குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக நாம் மாறிவிடக்கூடாது. குர்ஆனை நாம் ஓதும் போது இந்த உயர்ந்த நீயத்துகளை நாம் நமக்குள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். குர்ஆன் பாக்கியம் மிக்கதென்று அல்லாஹ் சொல்கிறான். அதை விளங்கக்கூடியவர்களுக்கு, அந்த குர்ஆனை யார் விளங்க முற்படுகிறார்களோ அவர்களுக்கு மிக பாக்கியமிக்கதாக குர்ஆன் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, வெறுமனே சடங்கு ரீதியாக ஓதக்கூடியவர்களாக மாத்திரம் இல்லாமல் இந்த நல்ல நியத்துகளோடு நாம் குர்ஆனை ஓதுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு அருள் பாலிப்பான். அதனுடைய விளக்கங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த உயரிய விளக்கங்களை கொண்டு எனது உள்ளம் பிரகாசமடைய வேண்டும் என்ற அந்த நீயத்துகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது எப்படி பிரார்த்தித்தார்கள்? அல்லாஹும்ம ஜஅலில் குர்ஆன ரபீஅ குலூபினா வனூர சுதூரினா வஜிலா அஹஸானினா இவ்வாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்தார்கள், குர்ஆனை எமது உள்ளத்தின் வசந்தமாக, அல்லாஹும்ம ஜஅலில் குர்ஆன ரபீஅ கல்பி, எனது உள்ளத்தின் வசந்தமாக, வனூர சத்ரி, எனது உள்ளத்தின் பிரகாசமாக, வஜிலா ஹுஸ்னி, எனது கவலைகளை போக்கக்கூடியதாக, வதிஹாப ஹம்மி வ கம்மி, எனது வருங்கால கவலைகளை எல்லாம் நீக்கக்கூடியதாக இந்த குர்ஆனை ஆக்கிவிடுவாயாக என்று துஆ செய்தார்களே. அப்படிப்பட்ட அந்த சிறப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல நீயத்தோடு நோக்கத்தோடு நாம் அல் குர்ஆனை ஓதி வருவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.